அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் எங்களுடைய பாடசாலை கிறிஸ்தவ பாட ஆசிரியர் கடமையாற்றிய திருமதி ஆன் மேரி ஜெயந்தினி நாகராஜா ஆசிரியர் அவர்கள் தன்னுடைய 35 ஆண்டுகால சேவையிலிருந்து தன்னுடைய 60 வயதை கண்டு இன்று ஓய்வு பெறுகின்றார். இன்றைய தினத்திலே அவருடைய சேவையை நாங்கள் பாராட்டி ஒரு மணி விழாவினை அவருக்கு இங்கே பாடசாலை சமூகம் சார்பிலே ஏற்பாடு செய்துள்ளோம். அதே போல அவருடைய சேவையை பற்றி நாங்கள் சற்று கூறுவதும் நன்றாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். மிகச்சிறந்த ஒரு ஆசிரியை, எங்களுடைய பாடசாலைக்கு கிடைத்த ஒரு நல்ல வளமாகவும் இருந்தவர். பிள்ளைகளோடு அன்பாகவும் ஆதரவாகவும் ஒரு அன்னையை போன்ற அன்போடு வழங்குகின்ற ஒருவர். நீண்ட காலம் கிட்டத்தட்ட 35 ஆண்டுகள் பல்வேறுபட்ட சூழ்நிலைகளிலும் பல்வேறுபட்ட காலங்களில் பல்வேறுபட்ட இடங்களிலும் தன்னுடைய கற்பித்தல் பணியை மேற்கொண்டு இன்றைக்கு ஓய்வு பெற்று செல்லுகின்றார். ஓய்வு பெற்று செல்லுகின்ற எங்களுடைய ஜெயந்தி நாகராஜா ஆசிரியர் அவர்களை இந்த நாளிலே அவருடைய ஓய்வு காலம் சிறக்க வேண்டும், சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க வேண்டும், அவருடைய ஓய்வு காலம் அமைதியாகவும் தெய்வீக பணி நிறைந்ததாகவும் இருக்க வேண்டும் என்கின்ற வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கின்றேன்.
நிறைந்த போராட்ட காலத்துல அந்த பணியை செய்ய வேண்டிய தேவையும் ஏற்பட்டது. நிறைய இக்கட்டுகள், விமான குண்டு வீச்சுக்கள், எறிகணை தாக்குதலுக்கு மத்தியில தான் என்னுடைய பணி. ஒரு முறை நாங்கள் என்னுடைய பாடசாலையில இருந்த போது ஒரு நிகழ்வு போறதுக்காக அந்த பாடசாலையின் ஒரு மண்டபத்துல இருந்த நாங்கள் திடீரென்று அதிபர் வந்து இதுல இருக்க வேணாம், நீங்க போங்கோ, நாங்கள் வாரோம் என்று சொல்லி நாங்கள் ஒரு பாடசாலையின் எல்லை, அதான் எல்லையை விட்டு வெளியில வந்த உடனேயே அந்த நாங்கள் இருந்த கட்டிடம் விமான தாக்குதலுக்கு இலக்காகி முற்று முழுதாக அழிந்தது. அவ்வாறான ஒரு இக்கட்டுகள் நிறைந்த சூழல்ல சைக்கிள்ல இங்கிருந்து நாங்கள் வெளியடியில இருந்து ஆண்டாங்குளத்துக்கு சைக்கிள்ல தான் போறது பாடசாலைக்கு. அவ்வாறான இக்கட்டுகள் நிறைந்த சூழல்ல இருந்து ஆனா ஒரு மனநிறைவு இருந்தது என்னன்னா, அப்படியான பிள்ளைகளுக்கு நாங்கள் கற்பிக்கிறோம் என்று.
இன்றைய தினம் எங்களுடைய பாடசாலையிலிருந்து எமது கத்தோலிக்க பாட ஆசிரியர் திருமதி ஆன்மேரி ஜெயந்தினி நாகராஜா அவர்கள் ஓய்வு பெற்று செல்கின்றார். அவருடைய பிறந்த தினம் 12ஆம் திகதி வருகின்ற போது இன்றைய தினம் அவருடைய பாடசாலையினுடைய இறுதி நாளாக இருப்பதால் இன்றைய தினம் நாங்கள் இந்த மணி விழாவை சிறப்புற கொண்டாடுகின்றோம். இந்த வேளையிலே ஜெயந்தி டீச்சரை பற்றிய ஒரு மனப்பதிவை இங்கே உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஜெயந்தி teacher ஒரு ஆசிரியர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இலக்கணமாக திகழ்ந்த ஒருவர். மிகச்சிறந்த தன்னுடைய பாடத்துறையிலே தேர்ச்சி மிக்க ஒருவராகவும் பிள்ளைகளை வழிப்படுத்தி கற்பித்து அவர்களை மிக சிறந்த ஒரு எதிர்கால வாழ்வுக்காக தயார்படுத்தக்கூடிய ஒரு மிக நல்ல ஆசிரியராக அவரை நான் இங்கு கண்டு கொண்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, சாதாரணமாக ஒரு பெண்ணாக அவரை பார்க்கும்போது ஒரு மிகச்சிறந்த ஒரு பெண்மணியாக அவரை காணலாம். அவரை பார்க்கும் போதெல்லாம் என்னுடைய தாயாரை பார்க்கின்ற நினைவு ஒன்று என்னுடைய உள்ளத்திலே அடிக்கடி தோன்றும். அப்படி எல்லோரோடும் மிகுந்த அன்பாகவும் அந்யோன்யமாகவும் பழகக்கூடிய ஒரு ஆசிரியர். அவர் தன்னுடைய ஓய்வு காலத்திலே மிகச் சிறப்பாகவும் மகிழ்வாகவும் வாழ வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி.
இன்றைய தனது சேவையினை பூர்த்தி செய்து சேவையிலே ஓய்வு பெறுகின்ற திருமதி ஜெயந்தி நாகராஜா ஆசிரியர் எல்லா ஆசிரியர்களிடமும் அன்பாக பழகும் பண்பு கொண்டவர், நல்ல உள்ளம் கொண்டவர். ஏழை மாணவர்களின் மீது மீதும் கூடுதலாக இரக்கம் கொண்டு அவர்களுக்கு உதவி செய்யும் ஒரு உதவிக்கரம் நீட்டி எத்தனையோ பிள்ளைகளை வாழ வைத்த இந்த உள்ளம் இன்றைய நாளிலே ஓய்வு பெறுவதையிட்டு நாம் மிகவும் கவலைப்படுகின்றோம். எமது உறவிலிருந்து ஒரு உறவு பிரிந்து செல்வது போல எமக்கு மிகவும் கவலையாகவே உள்ளது. இருப்பினும் அவர் ஓய்வு காலங்களில் சிறந்து விளங்கி அவருடைய ஓய்வு கால வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை கேட்டு விடைபெறுகிறேன்.
இன்று ஓய்வு பெற்று செல்லும் எமது சக ஆசிரியர் ஜெயந்தி நாகராஜா அவர்கள் தனது ஓய்வு காலத்தில் மிகவும் சீரும் சிறப்புடனும் வாழ, நீண்ட காலம் வாழ வாழ்த்துகிறேன். தன்னுடைய சேவை காலத்தில் எல்லோரிடமும் அன்பாகவும் பண்பாகவும் பழகுபவர். மாணவர்களுக்கு உதவி செய்வதில் மிகவும் விருப்புடையவர். எல்லா மாணவர்களுக்கும் நல்லா படிக்க வேண்டும் என்ற விருப்பமுடையவர். அவ்வாறு தன்னுடைய சேவை காலத்தில் மாணவர்களுக்கு உதவி செய்திருந்தவரை நான் அறிந்திருக்கின்றேன். மேலும் அவர் தன்னுடைய ஓய்வு காலம் சிறக்க வாழ்த்துகிறேன்.
அப்படி நிறைய பிள்ளைகளை கற்பிச்சு அதுகளுக்கு டியூஷன் வசதி இல்லாததால அதிகமாக பிள்ளைகள் எல்லாரும் என்னோட வீட்டுல தங்கியிருந்து தான் படிப்பாங்க. ஆனா இறுதி கட்ட பல பாடசாலைகள்ல நான் அங்கே வடவெளியிலிருந்து கற்பித்திருக்கேன். அதுக்கு காரணம் எனக்கு இடமாற்றம் இல்லை. ஒவ்வொரு இராணுவ நடவடிக்கையின் போது நான் அந்த பாடசாலையை விட்டு அடுத்த பாடசாலைக்கு செல்ல வேண்டிய தேவை ஏற்படுது. அப்படி பல பாடசாலைகளுக்கு சென்றேன். இறுதிக்கட்ட போரின் போதும் அங்கு நான் அங்குதான் பணியாற்றினேன். அந்த நேரத்தில் என்கிட்ட படித்த பல மாணவர்களை இழந்துட்டேன். பிற்பாடு நான் இங்க வந்து அங்க ஒரு துறை சார்பாக, அதாவது நான் அங்க வரலாறு சமூக கல்வி கற்பித்தனால் வடமராட்சி வலயத்துக்கு வந்தோடனே எனக்கு இங்க கிறிஸ்தவ பாடத்தை கற்பிக்க வேண்டிய தேவை ஒன்று ஏற்பட்டது. அதால நான் இங்க கிறிஸ்தவ பாடத்தை கற்பித்தனால் இங்கே பெரிய அதாவது வடமராட்சி மத்திய மகளிர் கல்லூரி, விக்னேஸ்வரா கல்லூரி, Thevaraiyali குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு நான் இங்கே கற்பிச்சிருக்கிறேன்.
எமது பாடசாலையில் ஆசிரியர் பணியாற்றி மணிவிழா காணும் திருமதி ஆன்மேரி ஜெயந்தி நடராஜா அவர்கள் இன்றுடன் ஆசிரியர் சேவையில் இருந்து ஓய்வு பெற்றுக் கொள்கின்ற இந்த வேளையிலே 35 வருஷமான அவருடைய ஆசிரியர் பணிகளில் அந்த காலங்களில் அவர் கடந்து வந்த அந்த பாதையிலே எத்தனையோ வலிகளை சந்தித்திருப்பார். அந்த வலிகள் எல்லோரையும் அனுபவமாக கொண்டு யாழ் தேவரையாள் இந்து கல்லூரியில் அவருடைய தேவை மிளிர்ந்ததெனலாம். அவருடைய அர்ப்பணிப்பான பண்பு அவர் ஆசிரியர் பணியில் மட்டுமல்ல, சமூகத்தில், இந்த நாட்டுக்கு, இந்த இனத்துக்காக பல்வேறுபட்ட பரிமாணங்களிலே அவர் தனது பணியையும் தான் தமிழ் உணர்வென்ற எண்ணத்திலேயும் தனது சேவையை செய்துள்ளார். அந்த வகையிலே அவர் நமது தேவரையாள் இந்து கல்லூரியானது ஏழ்மை பின்புலத்தில் உள்ள பிள்ளைகள் கணிசமான ஒரு தொகையில் இருந்த போதிலும் அவர்களுக்கான தன்னால் அடைந்த உதவியை புலம்பெயர்ந்த உறவுகள் மூலமும் செல்வந்தர்கள் மூலமும் யாருக்கும் தெரியாமலே அவர் உதவி செய்திருக்கிறார். உண்மையிலேயே வலது கையால் கொடுப்பது இடது கைக்கு தென்பட தெரியக்கூடாது என்று சொல்வார்கள். அது உண்மையிலேயே ஜெயந்தி டீச்சரால் அது நடைமுறைப்படுத்தப்பட்டது என்பதை இச்சந்தர்ப்பத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். எனவே அவர் ஓய்வு காலத்தில் சிறப்பாகவும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு கூட இருந்து துணை புரிய வேணும் என்று இச்சந்தர்ப்பத்தில் வேண்டிக் கொண்டு சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
கல்லூரியினுடைய ஆசிரியர் திருமதி ஆன் மேரி ஜெயந்தி நாகராஜா அவர்கள் இன்று மணிவிழா நிகழ்வினை, அதாவது மணிவிழா நாயகி ஜெயந்தி நாகராஜா அவர்கள் அழைத்து வரப்பட்டிருக்கின்றார். மணிவிழா நாயகி.
எமது பாடசாலையின் ஆசிரியை ஜெயந்தி teacher அவர்கள் இன்று எமது பாடசாலையிலிருந்து ஓய்வு பெறுகின்றார். இவர் இப்பாடசாலையை விட்டு செல்வது எமக்கு மிகவும் வேதனையாக உள்ளது. இவர் பாடசாலை இருக்கும்போது எமக்கு வந்து கவலை என்பது குறைவாக இருக்கும். என்னென்னாலும் ஓடி வந்து சொல்லுவா, இதை செய்யுங்கன்னு சொல்லுவா. நாங்கள் ஒரு வேலையை செய்யாலும் இதை டக்குன்னு செய்து முடியுங்கன்னு சொல்லுவா. அப்படி அவ்வாறு எங்களுக்கு நிறைய நிறைய உதவிகள் செய்தவா. அவை பாடசாலையை விட்டு போவது நமக்கு மிகவும் வேதனையான ஒரு விடயம். அவ எங்கு சென்றாலும் சுகமாக சுகநலத்துடன் இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இருக்கின்றேன். நன்றி.
எமது பாடசாலையில் மணிவிழா காணும் ஜெயந்தி நாகராஜா ஆசிரியர் மிகவும் மற்றவர்களுடன் பழகுவதில் மிகவும் கவனமாக பழகும் தன்மை கொண்டவர். மாணவர்களுடைய பல்வேறு விடயங்களை அறிந்து வைத்திருக்கின்றார். அதேவேளை ஆசிரியர்களுக்கும் உதவும் தன்மை அவரிடம் இயல்பாக காணப்படுகின்றதை நான் நன்கறிவேன். இவருடைய சொந்த வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமைய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன்.
என்னுடைய ஆரம்ப பாடசாலையும் இறுதியாக நான் படிக்கிற இந்த Thevaraiyali Hindu கல்லூரியும் எனக்கு மிக மன நிறைவை தந்த பாடசாலைகள். இந்த பாடசாலையிலிருந்து நான் ஓய்வு பெறுவது என்றது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியான விடயம். என்னன்னா இங்கே மன அழுத்தம் இல்லாமல் என்னுடைய சொந்த வீடு போன்ற ஒரு உணர்வு இந்த பாடசாலை எனக்கு தந்தது. இந்த பாடசாலை ஆசிரியர்களும் மாணவர்களும் அவ்வாறு ஆசிரியர்கள் எல்லாம் எனக்கு சிறியவர்கள், என்னுடைய பிள்ளைகள் போன்றவர்களும் இருந்தார்கள். அதிபர் ஏனையவர்கள் எல்லாம் ஒரு குடும்பமாக மிகவும் ஒரு அந்யோன்யமாக இருந்ததால எனக்கு ஒரு குடும்ப உணர்வு இந்த பாடசாலையில கிடைத்தது. அதால இந்த பாடசாலையை விட்டு நான் போறது, என்னுடைய சேவையை முடித்து போறதுக்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்தது பிள்ளைகளும் அப்படித்தான் பல்வேறு தேவைகளுடைய பிள்ளைகளோட கற்பிக்கிற வாய்ப்பு எனக்கு பல இடங்களிலும் கிடைத்தது. இங்கேயும் அதே மாதிரி தான். அப்ப என்னால் இயன்றதை செய்திருக்கேன். ஆனால் சில பிள்ளைகள் படிக்கலைன்னா எனக்கு சரியான கோபம் வரும். என்றால் நாங்களும் அடிமட்டத்திலிருந்து மேலே வந்து நாங்கள் தான். இப்ப கல்வியால தான் நாங்கள் முன்னேற வேணும் என்பது என்னுடைய ஒரு உண்மையான ஒரு இலட்சியம். அதிலும் குறிப்பாக பெண்கள் கற்க வேண்டும் என்றது நான் மிக தீவிரமாக இருக்கிற ஒரு ஆள். அப்படி பெண்கள் கற்காத போது நான் மிகவும் ஒரு கோபமான ஆசிரியராக பல வேளைகளில் மாறி இருக்கிறேன்.
இன்று மணி விழா காணும் ஜெயந்தி நாகராஜா ஆசிரியர் அவர்களின் இன்றைய நன்னாளில் தனது பணியை நிறைவு செய்து மிகவும் ஒரு உளவியல் துறையில் துறை சார்ந்த அன்பான அழகிய ஒரு நல்ல ஆசிரியராக கடமையாற்றி தனது பணியை நிறைவு செய்யும் இந்த நாளில் அவர் சீருடனும் சிறப்புடனும் தன்னுடைய குடும்பத்தோடு நல்ல சுகமாக வாழ வாழ்த்தி நிற்கின்றோம்.
ஜெயந்தி நாகராஜா ஆசிரியர் அவர்கள் ஓய்வு பெற்று செல்வதை அவருடைய எதிர்காலமானது சிறப்பானதாக அமைய வேண்டும் என்று கடவுளை வேண்டி நிற்கின்றேன்.
எமது கல்லூரியான Thevaraiyali Hindu கல்லூரியின் கிறிஸ்தவ பாட ஆசிரியையான ஜெயந்தி நாகராசா அவர்கள் இன்றுடன் 60 அகவையை பூர்த்தி செய்ய உள்ளார். அந்த வகையிலே அவர் சிறந்த வாழ்க்கையை இறைவன் துணையுடன் வாழ்ந்து மேலும் பல சமூக சேவைகளை Karaveddy பிரதேச மக்களுக்கு செய்ய வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நிற்கின்றோம்.
எமது கல்லூரியிலிருந்து ஓய்வு பெற்று செல்லும் திருமதி ஜெயந்தி நாகராசா அவர்கள் தனது சேவையிலிருந்து ஓய்வு பெறுகின்ற எங்கள் ஆசிரியர் இனிவரும் காலத்தில் நிறைந்த இன்பத்துடனும் சுகத்துடனும் வாழ்ந்து தன் பணியின் செழிப்புகள் யாவற்றையும் அறுவடை செய்யும் வளமான வாழ்வு வாழ இறைவனை வேண்டிக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
இன்று மணிவிழா காணும் திருமதி ஜெயந்தி நாகராஜா அவர்கள் என்னுடைய ஒரு சகோதரி மாதிரி. அவர் என்னுடைய துன்பத்தில் மிகவும் தோள் கொடுத்து வந்தவர். அவர் இன்று போல் என்றும் சிறப்பாக நலமுடன் வாழ வாழ்த்துகிறேன்.
இன்றைய தினம் நமது கல்லூரியில் கிறிஸ்தவ பாட ஆசிரியையாகிய திருமதி ஜெயந்தினி நாகராஜா அவர்கள் ஆசிரியர் பணியிலிருந்து ஓய்வு பெற்று செல்கின்றார். அவர் நமது கல்லூரியில் இந்த 2019ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை தனது ஆசிரியர் பணியை சிறப்பாக முன்னெடுத்த ஒருவர். தனது காலத்திலே ஒரு கல்லூரியில் தனது பாடத்தை கற்கின்ற மாணவர்களை உயர்த்துவதில் பெரும்பாடுபட்ட ஒருவர். குறிப்பாக உயர்தரத்தில் தனது பாடத்தை கற்கின்ற மாணவர்களுக்காக பாட நூல்களை தனது சொந்த பணத்தில் கொள்வனவு செய்து அவர்களை உயர்த்திவிட முனைந்த ஒருவர். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருக்கின்ற ஒருவர். இது தவிர தனது ஆசிரியர் பணி காலத்திலே கலாச்சார நிகழ்வுகள், குறிப்பாக ஒளி விழா நிகழ்வுகளை முன்னின்று நடாத்தி மாணவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக விளங்கிய ஒருவர். இன்றைய நாளிலே அவர் ஆசிரியர் பணியிலிருந்து ஓய்வு பெற உள்ள. எனவே அவரது ஓய்வு காலம் சீரும் சிறப்புமானதாக விளங்க எல்லாம் வல்ல நடராஜ பெருமானை வேண்டி நிற்கின்றேன்.
முதலாவது சுடரினை ஆரம்பித்து வைக்குமாறு இன்றைய விழாவின் நாயகி அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
இன்றைய தினம் மணி விழாவை கொண்டாடும் ஜெயந்தி ஆசிரியர் அவர்கள் சீரும் சிறப்பும் பெற்று நீடூழி வாழ்க என வாழ்த்துரை தெரிவித்துக் கொண்டு, அவருடைய சேவை காலத்தில் நமது பாடசாலையில் ஆசிரியர்கள் மாணவர்கள் என்பவருடன் மிகவும் நேசமாகவும் அன்பாகவும் பழகும் ஒரு ஆசிரியர் ஆவார். அவர் எமது பாடசாலையில் இருந்து ஓய்வு பெறுதல் என்பது எங்களுக்கு ஒரு கவலையான விஷயமாகவே கருத்தில் எடுக்கின்றோம். teacher ஆசிரியர்களுடன் மிகவும் ஒரு பண்பாக, ஒரு சின்ன ஒரு விஷயம் என்று சொன்னாலும் உடனே ஃபோன் பண்ணி எங்களை எப்படி இருக்கிறீங்கள் எப்படி என்று சொல்லி எந்த நேரமுமே எங்களை சுகம் விசாரித்து கொண்டே இருப்பார். இனியும் அவ அதே மாதிரி எங்களுடன் தொடர்ந்து உறவுகளை பேண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் மாணவர்களுக்கு எந்த மாணவர்கள் உதவி என்று சொல்லி வந்து கேட்டாலும் அவ தன்னால் இயன்ற அளவு அந்த மாணவர்களுக்கு உதவி செய்து கல்வியில் மிகவும் சிறப்புற வழிகாட்டிய ஒரு ஆசிரியர். இந்த விடயங்களை போல் இனியும் ஆசிரியர் இவ்வாறு தனது சேவைகளை செய்வார் என எதிர்பார்க்கின்றேன். மேலும் இவா நீடுழி காலம் சிறப்புற வாழ வேண்டும் என்று சொல்லி எனது இறைவனை வேண்டுகின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று மணிவிழா காணும் மணிவிழா நாயகி திருமதி ஜெயந்தி நாகராஜா teacher அவர்கள் உடனான பழக்கம் எனக்கு வெகு சொற்ப காலமாகவே இருக்கின்றது. இருந்தபோதும் நான் முதல் தடவையாக பாடசாலைக்குள் நுழையும் போது அவர் முகத்தில் தான் முதல் முழித்தேன். அவர்தான் எனக்கு காரியாலயம் எங்கே இருக்கின்றது என்று காண்பித்தார். இன்று வரையும் எனக்கு பாடசாலை சம்பவங்கள் எதுவாயிருந்தாலும் அவர்தான் எனது காதுகளுக்கு கொண்டு வருவார். எனவே எனக்கும் ஒரு நாள் லீவென்றாலும் அன்றைய தினம் ஒரு சோகமாகத்தான் நான் இருப்பேன். ஏனென்றால் எந்த விஷயமா இருந்தாலும் அவ கண்ட ஒரு மலர்ச்சி எனக்குள்ளேயே ஏற்பட்டுவிடும். மற்றது மாணவர்கள் மத்தியில மாணவர்களின் வறுமைகளை போக்குவதில், அவர்களுடைய உள்ளங்கள் என்ன இருக்குன்றதை தெரிந்து கொள்வதில் மிகவும் ஆர்வமாக செயற்பட்ட ஒரு ஆசிரியை. தான் உதவி செய்வது மட்டுமில்லாது வேறு யார்கிட்டையாவது இருந்து அந்த உதவிகளை பெற்று மாணவர்களுக்கு வழங்குவதில் முன்மாதிரியாக திகழ்ந்தவர். அவர் இவ்வாறு அவரது சேவை மிகவும் காத்திரமானதாக காணப்படுகின்றது. அவ மணிவிழா காணுவதை இட்டு நாங்கள் அவரோட சேவை வந்து எங்களோட பாடசாலைக்கு இல்லாமல் இருப்பதை இட்டு கவலை கொண்டாலும் அவரோட எதிர்காலம் சிறக்க அவ தனது பிள்ளைகளுடன் மிகுந்த சந்தோஷமாக இனிவரும் காலங்களை கழிக்க அவரை வாழ்த்தி இறைவனே ஆசி அவருக்கு கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன்.
முதல்வர் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
நன்றி.
அடுத்து கல்லூரியின் பிரதி அதிபர் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
அடுத்து திருமதி ரேணுகா ரவிக்குமார் சிரேஷ்ட ஆசிரியர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்து மாணவர் சார்பாக செல்வன் கோபிநாத் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
Thevaraiyali Hindu கல்லூரியின் இன்றைய நாளில் தனது அகவை 60இல் மணிவிழா காணும் திருமதி ஆன் மேரி ஜெயந்தினி நாகராஜா அவர்களை இந்த இடத்திலே நானும் ஒரு சக ஆசிரியர் என்ற அடிப்படையில் அவரது வாழ்நாளில் தான் தனது சேவையை ஆற்றியமைக்காக இந்த இடத்தில் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிப்பதுடன் எதிர்வரும் 12ஆம் தேதியில் இருந்து அவர் தனது ஓய்வு நிலையை பெறுகின்றார். அந்த வகையிலே அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்து எமது இந்த கல்லூரியில் ஒரு சக ஆசிரியர்களாக மட்டுமன்றி ஒரு சகோதரத்துவ சகோதரியாக தொழிற்பட்ட அந்த ஆசிரியரை இந்த இடத்தில் நான் வாழ்த்தி பாராட்டுக்களையும் தெரிவித்து எல்லாம் வல்ல கல்லூரியின் நடராஜ பெருமானின் ஆசிகளை வேண்டிக் கொண்டு எனது இந்த வாழ்த்துரையை நிறைவு செய்கிறேன்.
இன்றைய தினம் மணிவிழா நாயகியாக திகழும் திருமதி ஆன் மேரி ஜெயந்தினி நாகராஜா ஆசிரியருக்கு அவருடைய ஓய்வு காலம் சிறப்புற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நிற்பதுடன் இவருடைய சேவை காலத்தில் பல்வேறுபட்ட ஆளுமைகளை கொண்ட ஆசிரியராக அவரை நாங்கள் இனங்காண முடிந்தது. அத்துடன் சிறந்த ஒரு சமூக சேவையாளராகவும் இவர் திகழ்ந்துள்ளார். அத்துடன் மாத்திரமல்லாமல் ஒரு சிறந்த, என்னை பொறுத்தவரையில் சிறந்த, நான் அவருக்கு ஒரு மகளாக இருப்பதுடன் சிறந்த ஒரு தாயாகவும் அவர் தன்னுடைய பிள்ளைகளை வழிபடுத்தியிருக்கிறார். தன்னுடைய பாடசாலை மாணவர்களையும் தன்னுடைய பிள்ளைகள் போல சரியான பற்றும் நேசமும் கொண்டு வழிபடுத்தி இருக்கிறார். இவருடைய ஓய்வு காலம் சிறப்பாக இருக்க நோய் நொடியின்றி நீண்ட காலம் வாழ்வதற்கு இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
மங்கள விளக்கேற்றல் இனிதே நிறைவடைகின்றது. விருந்தினர்கள் அனைவரையும் அன்போடு இந்த மேடையில் அமர்ந்திருக்குமாறு அழைத்து நிற்கின்றோம்.
இன்று மணிவிழா காணும் திருமதி ஜெயந்தி நாகராஜா ஆசிரியர் அவர்கள் எல்லா மாணவர்களோடு மட்டுமன்றி ஆசிரியர்கள் எல்லோருடன் இனிமையாகவும் பண்பாகவும் ஒரு ஆசிரியர். அவர் இன்று தனது சேவையை நிறைவு செய்து கொள்கின்றார். அவர் தனது குடும்பத்தாருடனும் சீரும் சிறப்பும் நல்ல சுகங்களோடும் ஆரோக்கியத்தோடும் வாழ வாழ்த்துகிறேன்.
இன்று தனது 60வது வயதை பூர்த்தி செய்து அரச பணியிலிருந்து ஓய்வு பெறும் ஜெயந்தி நாகராஜா ஆசிரியர் அவர்களுக்கு எனது பிறந்த நாள் வாழ்த்துக்களும் பணி ஓய்வு நாள் வாழ்த்துக்களும். அவர் தனது ஓய்வு காலத்தை நோய் நொடியின்றி சீரும் சிறப்புமாக தனது பிள்ளைகள் கணவருடன் வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏனென்றால் எனக்கு கட்டாயம் பெண்கள் கற்கணும் என்றது என்னுடைய மிக ஒரு ஆழ்ந்த ஆழ்மனத்திலிருந்து ஒரு விருப்பம். ரொம்ப அது அவர் தங்களுடைய எதிர்காலத்தை தாங்களே தீர்மானிக்க வேண்டும் என்றதில் நான் ஒரு தீவிரமாக உள்ள ஒரு ஆள்.
இன்றைய நாளிலே மணிவிழா காணுகின்ற திருமதி ஜெயந்தி நாகராஜா ஆசிரியர் அவர்களுக்கு இனிய மணிவிழா வாழ்த்துக்களையும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, அவர் எங்களுடைய பாடசாலையிலே குறிப்பாக எங்களுக்கெல்லாம் ஒரு தாய் போன்று எங்களுடைய நலன் விசாரிக்கின்ற, எங்களை அரவணைத்து எங்களுக்கு ஆலோசனை சொல்லுகின்ற ஒரு ஆசிரியராக, ஒரு தாயாக இங்கு இருந்திருக்கின்றார். என்று அவருடைய மணிவிழா, அவருடைய ஓய்வு காலம் எங்களுக்கு ஒரு மிக மன வருத்தத்தை தருகின்றது. இருந்தாலும் கூட அவருடைய ஓய்வு காலத்திலே அவர் சீரும் சிறப்புடனும் வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு, அவருடைய அந்த ஓய்வு காலம் சிறக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி.
மணிவிழா காணும் ஜெயந்தி teacher அவர்கள் மாணவர்களோடு அன்பா பழகுவதோடு மட்டுமின்றி ஆசிரியர்களோடும் மிகவும் நேயத்தோடும் உறவு பேணுகின்ற ஒரு நல்ல ஆசான், நல்ல சகோதரி. அவர்கள் இன்று போல என்றும் இனிதே சிறப்புகள் அனைத்தும் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நிற்கின்றேன்.
இன்று மணிவிழா காணும் ஜெயந்தி நாகராஜா ஆசிரியர் என்பவர் எமது பாடசாலையில் ஒரு சிறந்த ஆசிரியராகவும் மாணவர்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாகவும் அனைத்து மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஒரு தாய் போன்று செயற்பட்ட ஒருவர். இவர் பல்லாண்டு காலம் உடல் நலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் வாழ இறைவனை வேண்டி வாழ்த்து கூறி நிற்கின்றேன். நன்றி.
இன்று மணிவிழா காணும் திருமதி ஜெயந்தி நாகராஜா ஆசிரியர் அவர்கள் இன்றுடன் ஓய்வு பெற்று எமது பாடசாலையை விட்டு செல்கிறார். அவரின் ஓய்வு காலம் சிறப்பாக அமைய இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இன்று மணிவிழா காணும் ஆசிரியர் ஜெயந்தி நாகராஜா அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்துடன் அவரது ஓய்வு காலம் சிறப்புற அமைய நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன்.
என்னுடைய இந்த ஆசிரியர் பணி கடவுளை எனக்கு வந்து கொடையாக நான் நினைக்கிறேன். பல்வேறு அழைத்தல்கள் இருக்கும். அந்த அழைத்தல்கள் இந்த வரிசையில் ஆசிரியர்கள், அதாவது ஆசிரியத்துவமும் ஒரு விதமான அழைத்தல் தான். அந்த அழைத்தலை அந்த கடவுளுக்கு நன்றி கூறி நான் இந்த பாடசாலையிலிருந்து ஓய்வு பெறுவதற்கு எனக்கு கடவுள் தந்த சந்தர்ப்பத்துக்காகவும் நன்றி கூறுவேன். நன்றி.